ஹாய் சகோஸ், எல்லாருக்கும் வணக்கம். பண்டைய காலங்கள்ல தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண மன்னர்கள்னு சொன்னா சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், சேதுபதி மன்னர்கள், நாயக்கர்கள், மருது சகோதரர்கள் வரைக்கும் நமக்கு தெரியும். ஆனா மூவேந்தர்கள் ஆட்சி பண்ண அதே காலகட்டத்திலேயே குறுநில மன்னர்களும் சிற்றரசர்களும் தமிழ்நாட்டை ரொம்பவுமே சிறந்த முறையில ஆட்சி பண்ணி இருந்திருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண குறுநில மன்னர்களான கடையேழு வள்ளல்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போறது அதியமான் என்று அழைக்கப்பட்ட அதியமான் நெடுமானஞ்சி. இவரு தகடூர் ஆட்சி பண்ண ஒரு சிற்றரசர். இன்னைக்கு தருமபுரின்னு சொல்லப்படுற ஊர் தான் அதியமான் ஆட்சி பண்ண அன்றைய தகடூர். சங்ககால புலவரான ஔவையாரும் அதியமானும் நெருங்கிய நண்பர்கள். ஒரு நாள் அதியமான் காட்டுக்குள்ள இருந்து சாகாவரம் அளிக்கிற ஒரு அரிய வகை நெல்லிக்கனிய பறிச்சுட்டு வராரு. அதை தான் சாப்பிடுறதை விட ஔவையார் சாப்பிட்டு நெடுங்காலம் வாழ்ந்தால் அவருடன் சேர்ந்து தமிழும் வளரும் அப்படின்னு நினைச்சு அந்த நெல்லிக்கனிய ஔவையாருக்கு பரிசளித்தாரு. இதனால ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான் அப்படின்னு போற்றப்படுறாரு. இவரு ஔவையார் தன்னோட நண்பர் அதுக்காக கொடுத்தாரு அப்படின்னு சொல்றதை விட தமிழுக்காக கொடுத்தாருன்னு சொல்லலாம். இவரு தமிழுக்காக கொடை கொடுத்திருக்காரு. இன்னொருத்தர் ஒரு சின்ன பூச்செடிக்காக கொடை கொடுத்திருக்காரு. அவர் தான் வேல்பாரி. வேல்பாரி பரம்பு நாட்டை ஆட்சி பண்ண ஒரு சிற்றரசர். மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற பிரான்மலை தான் மன்னர் பாரியோட அன்றைய பரம்பு மலை. ஒரு நாள் முல்லை கொடி படர முடியாம வழியில கடந்திருக்கு. அதை பார்த்த பாரி தேர்ல இருந்து இறங்கி வந்து முல்லை கொடிக்கு தன்னோட தேரையே தானமா கொடுத்திருக்காரு. அன்னையில இருந்து முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளல்னு எல்லோராலையும் போற்றப்பட்டாரு. அடுத்து நாம பார்க்க போறது மலையமான் காரி. இவரு கோவலூரை ஆட்சி பண்ண ஒரு சிற்றரசர். இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற திருக்கோவிலூர் தான் அன்றைய கோவலூர். இவரு தன்கிட்ட கொடை கேட்டு வர்றவங்க கிட்ட இல்லைன்னு சொல்லாம குதிரைகளையும் தங்கங்களையும் அள்ளி கொடுத்ததால கடையேழு வள்ளல்கள்ல ஒருத்தரா போற்றப்பட்டாரு இந்த மலையமான் காரி. அடுத்து நாம பார்க்க போறது வல்வில் ஓரி. ஓரி என்று அழைக்கப்பட்ட வல்வில் ஓரி கொல்லிமலையை ஆண்ட ஒரு சிற்றரசர். இன்றைய நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறது தான் இந்த கொல்லிமலை. இவரு வில் வித்தையில திறமை வாய்ந்தவர். நடன கலைஞர்களுக்கும் இசை கலைஞர்களுக்கும் பரிசுகளை அள்ளி கொடுத்திருக்காரு. இதனாலையும் இவரு கடையேழு வள்ளல்கள்ல ஒருத்தரா போற்றப்பட்டாரு. அடுத்ததா நாம பார்க்க போற குறுநில மன்னர் பேகன். இவரோட முழு பேரு வையாவி கோப்பெரும் பேகன். பொதினி மலையை ஆட்சி பண்ண ஒரு சிற்றரசர். இப்ப இருக்கிற பழனி மலை தான் அன்றைய பொதினி மலை அப்படின்னு சொல்லப்படுது. அன்னைக்கு ஒரு நாள் பொதினி மலையில குளிர்ல நடுங்கிட்டு இருந்த மயில பாக்குறாரு. அதை பார்த்து மனம் வருந்தி தன்னோட ஆடைய போர்த்தி மயிலோட குளிர போக்குறாரு. அதுக்கப்புறம் பேகனோட புகழ் உலகமெங்கும் பரவி கடையேழு வள்ளல்கள்ல ஒருத்தரா போற்றப்படுறாரு. ஆய் அண்டிரான். இவரு பொதிகை மலையை ஆட்சி பண்ண ஒரு சிற்றரசர். இவர் ஆண்ட மலை அகத்தியர் மலை என்ற பேர்ல கன்னியாகுமரிக்கு பக்கத்துல இருக்கு. வேளிர் குலத்தை சார்ந்த இவருக்கு ஒரு நீல நாகப்பாம்பு ஒரு அரிய வகை ஆடைய கொடுத்திருக்கு. அந்த ஆடைய ஆலமரத்துக்கு கீழே இருந்த சிவனுக்கு கொடையா கொடுத்திருக்காரு. இதனால இவரும் கடையேழு வள்ளல்கள்ல ஒருவரா போற்றப்படுறாரு. அடுத்து நாம பார்க்க போறது நல்லி. இவரோட முழு பெயர் கண்டீர கோப்பெரும் நல்லி. கண்டீர நாட்டை ஆட்சி பண்ண ஒரு சிற்றரசர். இன்றைய நீலகிரி தான் அன்றைய கண்டீர நாடு. வறுமையில இருக்கிறவங்களுக்கு முடிவில்லா செல்வத்தை கொடையா கொடுத்திருக்காரு. இதனால மன்னர் நல்லியும் கடையேழு வள்ளல்கள்ல ஒருவரா போற்றப்படுறாரு. இப்படி தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண நிறைய குறுநில மன்னர்களோட வரலாறு நம்மள சில பேத்துக்கு தெரியாத ஒன்னாதான் இருக்கு. நம்ம தமிழ் மன்னர்களோட வரலாறை நாம தான் போற்றி பாதுகாக்கணும். அடுத்த சந்ததியினருக்கு இதை நாம தான் முழுமையா கொண்டு போய் சேர்க்கணும்.